ஏக்கம். பங்கெடுத்துக் கொள்ளும் கலைஞர்கள் ஜெகன், கேது, ஜோர்ஜ், ரதினி. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Oli. ஒலிப்பதிவு தேன்மொழி.
தம்பி.
யார் ஐயா?
தம்பி, நான் விஸ்வானிலேருந்து கதைக்கிறேன் ஐயா.
விஸ்வமொழியிலேருந்தோ?
ஓ, விஸ்வானிலேருந்து சின்ன ஐயா கதைக்கிறேன்.
யார் சின்ன ஐயா?
சிவாஜி ஐயா தான் உங்களோட நம்பரை தந்தவர் ஐயா.
ஓ, நீங்க யாருன்னு தெரியலையே.
எங்களோட மகான் தேவன்.
எந்த மகான், எந்த தேவன்?
இந்த சிவாஜி ஐயா இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல்ல அந்த கரும்புலியோட பெற்றோர் என்று எங்களை மேடை ஏற்றினவர்.
ஓ ஓ நீங்களோ? ஓ தெரியும் தெரியும், சொல்லுங்க ஐயா.
ஓம் ஐயா, அப்பயே நான் சிவாஜி ஐயா சொன்னேன், நான் எங்களை மேடை ஏற்ற வேணாம், இந்த பிள்ளைகள தியாகத்தை விற்க வேண்டாம், எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், அவைகள தியாகத்தை மதிக்கணும் என்று சொன்னேன் நான்.
அது செய்யத்தானே வேணும் ஐயா, அது கடமை தானே எங்கட.
ஐயோ, அது மேடை ஏற்றினா அப்புறம் ஐயா எங்களை இங்கே ஒரு சொந்தக்காரனும் வர இல்லை, ஒரு தரம் எங்களை கவனிக்கிற இல்லை, கரும்புலிகள பெற்றோர் ரெண்டு ஒரு தட்ட உதவியுமே இல்லாமல் போயிட்டு ஐயா. ஆமிக்காரன் பேருந்து தங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருவான் ஐயா. ஒரு தரமே எங்களை ரோட்டில் கூடி நிமிந்து பார்க்குற இல்லை ஐயா. இப்போ மனுஷிக்கும் எல்லாம் போயிட்டு பாரதவாதம். அதுதான் சிவாஜி ஐயாட்ட போனான், அவர் தான் உங்களோட நம்பரை தந்தவர் ஐயா. நீங்களும் அவரோட ஒரு கதைங்கோ, எங்களோட கஷ்டத்துக்கு ஏதாவது செய்யணும்ன்ட்டு நாங்கள் உங்களுக்கு அடிக்கிறோம் ஐயா. ஏதாவது செய்யுங்க ஐயா, உண்மையாக இயலாத நிலைமையெல்லாம் கேட்குறோம் ஐயா.
அழாதீங்க ஐயா, உங்களுக்கு செய்ய வேண்டிய எங்களை கடமை தானே ஐயா, நாங்கள் அதெல்லாம் செய்வோம் தானே
ஐயோ இல்லை தம்பி, நான் அலை இல்லை, பிச்சை கேட்குற மாதிரியும் கேட்கல ஐயா. எங்களோட கஷ்டத்தில் தானே ஐயா உங்களோட இப்படி கதைக்கிறோம்
ஐயா. கவலைப்படாதீங்க ஐயா. நீங்கள் அந்த வாட்ஸ்அப்லேயே டெலிஃபோன் எடுக்கணும் எனக்கு ஒரு அந்த உங்களோட இது இருக்க காட்டினீங்கன்னு சொன்ன வீடியோவில் ஒரு பதிஞ்சு அனுப்பினீங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கே காட்டி ஆக்கள்கிட்ட உதவி எடுத்து உங்கள்ட்ட அனுப்பி விடுவோம் இல்லை
தம்பி. ஐயோ, வாட்ஸ்அப்பில் எடுக்கிறதுக்கு எங்கள்கிட்ட அந்த ஃபோன் வசதியும் இல்லை தம்பி. இது ஒரு பழைய ஃபோன் ஒன்று தான்.
ஐயா.
இதில்
நீங்கள் விஸ்வமொழியில் எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, நாங்கள் இப்போ எங்கள்கிட்ட படிக்கணுடைய அனுப்புகிறேன்.
விஸ்வாடியில் தொட்டிய தொட்டியடியில் இருக்கிறோம் ஐயா.
தொட்டியடியில் சின்ன ஐயா என்ன ஐயா உங்களோட
ஓ, தொட்டியடியில் சின்ன ஐயா. எங்கட தேவன் மகாண்டி அப்பாண்டா எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு தரம் வீட்டை வர மாட்டாங்க தம்பி.
கொஞ்சம் பொறுங்க ஐயா, இப்போ ஒரு படியை விட அனுப்புகிறேன் நான். அவன் உங்களை வழியா வீடியோ எடுத்து இங்கே எனக்கு அனுப்புவான்.
தம்பி ஐயோ ஒருத்தரையும் அனுப்பாதீங்க ஐயா. எங்களோட பிள்ளைகளின் தியாகத்தையும் அவங்க என்ன லட்சியத்துக்காக செத்தாங்களோ அதுகளை காட்டி நீங்கள் ஆட்டும் காசு வாங்கி அனுப்பாதீங்க. உங்களை கும்பிட்டு கேட்குறேன், எங்களோட கஷ்டத்துக்கு செய்யுங்க. அந்த பிள்ளைகளோட தியாகத்தையும் அந்த பிள்ளைகளோட அர்ப்பணிப்பையும் கொச்சப்படுத்திடாதீங்க. இதெல்லாம் எனக்கு விருப்பமே இல்லை தம்பி. ஆனால் ஓ ஓ
ஐயா அதுக்கு இல்லையா ஐயா, நாங்கள் வீடியோ எடுத்து ஐயா இப்போ யாருக்கு உதவி செய்யாண்டு கேட்பாங்களே இல்லை நாளைக்கு கிடையாது சபையில் அவ பிள்ளை கேட்பாங்க. அதுக்காண்டித்தான் இந்த வீடியோ எடுத்து வைக்கிற முடியும். நாங்கள் இதை ஒருத்தருக்கும் காட்ட மாட்டோம். நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காதீங்கோ
இல்லை தம்பி, எனக்கு அதில் உண்மையாக மனது சங்கடமாக தான் இருக்குது. இங்கே அவ வந்தாலும் ஒரு விதத்துக்கு நல்லந்தான். என்னடா எங்கட நிலைமையை நீங்கள் புரிஞ்சு கொள்வீங்கன்றக்காக யோசிக்கிறேன் தம்பி. என்றாலும் அதை வெளியில் காட்டி எங்களோட கஷ்டத்தையும் எங்களோட பிள்ளைகளோட தியாகத்தையும் கொச்சப்படுத்தி தான் எங்க தம்பி.
ஐயா. அந்த அவங்க படிக்க வந்து வீடியோ எடுக்க நீங்கள் இப்படி ஆளும் அழாதேங்கோ. அப்போ ஆளும் அழுதீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிறவங்க குழம்பிடுவாங்க.
இல்லை தம்பி, நான் இந்த நிலைமையைத்தானே சொல்லலாம். உங்களுடைய இந்த நடிக்கைய அயலும் தம்பி. இவ்வளோ காலம் ஏதாவது உதவி கேட்டு நானா கரும்புலிகள் அப்பாக்கள் பெற்றோர் என்று சொல்லித்தானே எங்களை ஆக கஷ்டத்தில் அதுக்கு முதல் ஏதாவது ஒன்று செய்துட்டு நாங்கள் தம்பி.
இல்லை ஐயா, நீ
இப்போ வீட்டை வரையும் எல்லாரும் பயப்படுறாங்க. பச்சை தண்ணி குடிச்சு சாப்பிட்டே ஏழு எட்டு நாளாக போச்சு தம்பி. நான் தான் கிடப்பேன் பட்டினி. இங்கே இவள் என்ன பாவம் செய்தவள் இப்படி கிடக்குறாள். இப்போ ஒரே கண்ணீரும் கம்மலையுமா போகுது தம்பி எங்கட வாழ்க்கை.
ஐயா அது சரி ஐயா, நீங்கள் இப்படி அழுதீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோ எடுத்து இங்கே நாங்கள் போட இங்கே இருக்கிறவங்க குழம்பி என்னத்துக்கு இவ்வளோ நாள் உதவி செய்யலன்னு கேட்பாங்க. அதால நீங்கள் கொஞ்சம் அந்த ஆளும் கொஞ்சம் அழாமல் கதையுங்கோ.
என்ன தம்பி செய்கிறது? அழுக.
சரி சரி, நான் இப்போ அனுப்புகிறேன் படிக்கனே. அவன் இப்போ கதைப்பான் கதைங்க அவனோட. சரியா?
ஓகே, வர சொல்லுங்க தம்பி. இன்றைக்கு வருவாரோ?
ஓ நான் இப்போ அடிச்சு சொல்கிறேன் அவன்கிட்ட.
ஓம் தம்பி, அவர் வந்தால் அவரோட கதைக்கிறேன் ஐயா. ஏதாவது கெதியா எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க ஐயா.
அந்த கரும்புள்ளியல் பெற்றோர்னு சொல்லி ஒரு டெலிஃபோன் ஒன்று உங்களுக்கு வந்துச்சு இல்லை?
ஓ
அவையில வீடியோ வந்துட்டுது இப்போ.
இது வந்துட்டுது.
ஓ வீடியோ வந்துட்டு அது இப்போ அது கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, உண்மை நிலவரமாக தான் இருக்குது.
ஆ ஆ
ஆனால் அதை பற்றி என்ன செய்வோம் இப்போ, என்ன மாதிரி அதை நீங்கள் முடிவு எடுத்துக்கிறீங்க?
இல்லை, அதை கொண்டு கடையில் காட்டித்தான் நாங்கள் அவங்கள்ட்ட காசு சேர்க்க வேணும்.
அது சரி, கடையில் காட்டு தான் பண்ணும். எங்கே தொடங்குவோம், எந்த கடையில் தொடங்குவோம் ஒன்று இது ஒன்று வேணும் தானே. ஏன்னா முதல் இது கொஞ்சம் கூட வந்தால் தான் அதை பற்றி மற்றவர்களை இவர் ஆயிரம் போட்டிருக்காரு, இவர் ரெண்டாயிரம் போட்டிருக்காருன்றா தான் அடுத்தவன் போடுவான். இங்கே அது ஒன்று இருக்குல்ல எங்கடாக்கிட்ட போட்டி உண்டு. அவர் கூட கொடுத்தா நான் கொடுப்பேன், அவர் கொடுக்காடி கொடுக்க மாட்டேன்.
அது ஒன்று இருக்கான அங்கே இவ்வளோ சேர்த்து போட்டோம் தானே கணக்கையும் காட்டக்கூடாது. அவங்களுக்கு கணக்கை சேர்த்து போட்டீங்களான்னு கேட்பாங்க, கணக்கும் கேட்பாங்க.
இல்லை என்ன
அதால் ஒவ்வொரு தினையும் நாங்கள் இவ்வளோ காட்டினாங்கன்ட்டு காட்ட வேண்டாம்.
சரி, அப்புறம் அவங்க அடிக்கிறாங்க சரி.
உண்ட டெலிஃபோன் அப்புறம் இடையில அடிச்சோன்னு இருக்கும், நிப்பாட்டி டெலிஃபோனை. டேய், இந்த அக்கா கடையில மாதிரி தூங்குவோமே.
ஓ தொடங்கும் போம் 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 உங்களுக்கு ஒன்று
வணக்கம் அக்கா.
ஆ வணக்கம் தம்பி, சொல்லுங்க. என்ன என்ன வந்து நிக்கிறீங்க, சொல்லுங்க, என்ன விஷயம்?
அக்கா, இந்த வேகளுக்கு கொஞ்சம் உதவி செய்ய வேணும். நாங்கள் எல்லா கடைக்காட்டையும் கேட்டுன்னு வரோம். உங்களாலையும் ஏழுமான ஒரு உதவி செய்யுங்கோ என்றால்.
தம்பி, இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு உதவி செய்யாம இருப்பானே? இது அப்படி ஒரு உதவி செய்யாம நாங்க இருந்தோம்னா செத்த பிணத்துக்கு சம. சரியான கஷ்டமா இருக்கு. எனக்கு எனக்கு வருது வார்த்தை அதை பார்த்தது. எனக்கு இப்ப கடையிலயும் சரியான நட்டம் தம்பி, பெரிய பிசினஸ்களும் இல்ல. என் பிள்ளைகள பிறந்த நாள்கள் வந்தா கூட எனக்கு ஒரு உடுப்பு பண்ணி கொடுக்க எனக்கு நிலைமை அப்படியான கஷ்டத்தில் இருக்கிறேன். பேங்குலேயும் ஒரு பிரச்சனை நான் ஒரு கொஞ்சம் காசு வச்சுக்கிறேன், பேங்குக்கு போடணும். எனக்கு இதை பார்த்தது சரியான மனசு கஷ்டமா இருக்கு. இந்த எனக்கு கண்ணீர் தான் வருகுது. நான் அந்த என்பளப்ப அப்படியே தாரேன் பேங்குக்கு போட வச்சு. நீங்க கொடுங்க தம்பி, உடனே அனுப்பி விடுங்க. அது சரியான பரிதாபமா இருக்கு அதை பார்க்க. உடனே அனுப்பி விடுங்க தம்பி, நான் அதை வச்சுக்கிறேன். என்பளப்ப அப்படியே தாரேன். நான் பிள்ளைகளுக்கு ஒன்று செய்யாட்டாலும் பரவாயில்ல.
எவ்வளோ அக்கா கிடக்கு இதில்?
அதுல ஒரு ரெண்டாயிரம் யூரோ கிட்ட இருக்கு தம்பி. அப்படியே உடனே அனுப்பிடுங்க தம்பி. சரியான கர்மம் அது. இப்ப பார்த்து கொண்டு இருக்கல.
சரி அக்கா, நான் சரியா நன்றி அக்கா. நீங்கள் இப்படி உதவி செய்ய நன்றி அக்கா.
இப்படி இப்படி கட்டாயம் செய்யணும் தம்பி. இதுகளுக்கு செய்யாம நாங்க வேற என்னத்துக்கு இதுல இருந்து வாழ் வாழ்ந்து என்ன யோசனை?
இல்லை, பத்தாயிரத்து கூட சேர்ந்துருக்கு கொஞ்சம், பத்தாயிரத்துக்கிட்ட. என்ன செய்ய எப்போ அவருக்கு அனுப்புறது என்ன மாதிரி அந்த பெற்றோருக்கு
என்ன நில்லு விசற்கதா இருக்கிற? இப்போ அனுப்பி நாங்கள் என்ன செய்யறது?
ஆ அப்படி ஒரு பிளான் இருக்கா? என்ன மாதிரி நீங்கள் எனக்கு சொல்ல அதை பற்றி
இல்லை, அனுப்புற இருக்கட்டும். முதல்ல எங்களை கட்டமைப்பு கொஞ்சம் இப்போ சிதைஞ்சோண்டு போகுது தானே, அதை முதல் பலப்படுத்த வேணும். அதுக்கு கொஞ்சம் அலுவல் இருக்குது.
என்ன செய்யலாம்னு சொல்கிறீங்க?
ஒரு எழுச்சி கூட்டம் நாங்கள் இப்போ இங்கே ஒழுங்கு பண்ணணும் முதல்.
ஆ எழுச்சி கூட்டம் ஒழுங்கு பண்ணுவோம். சரி, அதை ஒழுங்கு பண்ணினா அதுக்கு எங்களை இங்கே இருக்கிறவருக்கும் தமிழே பேச தெரியாது.
இங்கே இருக்கிற யார் பேசுவாங்க? நாங்கள் வேற எங்கே தான் கூப்பிடணும், நாங்கள் வெளியில தான் கூப்பிடணும்.
அப்போ ஸ்ரீலங்காலேருந்து கூப்பிட போறீங்களோ?
ஸ்ரீலங்காவில் யார் இருக்கணும்?
அப்போ வசந்தியை இல்லை சிவாஜி அண்ணியை இல்லாட்டி ரெண்டு பேரையும் சேர்த்து கூப்பிட பாருங்க.
அவைகள் இப்போ இங்கே எடுபடாது. அங்கேயே அவைய எடுபடாது இல்லை, இங்கே எடுபடாது. நாங்கள் வேறு யாரும் தான் கூப்பிடணும்.
வேறு யாரும் வேண்டாம்.
இந்தியாக்காரங்களை யாரையும் தான் கூப்பிட்டா தான் அவங்கெல்லாம் உசுப்பேத்தி பேசுவாங்களே.
அப்போ ராஜீவ்காந்தியை கூப்பிட முடியும்?
என்ன ராஜீவ்காந்திங்கிற இப்போ உசுப்பேத்தி பேசுறவங்க இருக்காங்க தமிழ்நாட்டில்.
அப்போ நம்ம சீமான் சீமான்
சீமானை கூப்பிடலாம். அவனை கூப்பிட்டால் அவன் தலைவரையே மூன்று இரண்டு சந்திச்சோட்டு மூன்று மாதம் சந்திச்ச மாதிரி காய்ச்சவன். அவனை காய்ச்சால் இங்கே கிச்சகம் எடுபடும். ஆனால் அவனே இல்லை வரையில இங்கே.
ஆனால் அவன் வந்தான்னு சொன்னால் பொய்ய பொய்யாவே சொல்லி உண்மையாகிடுவான். எல்லாத்தையும்
அது சரி, அவனுக்கு விசா கொடுக்க மாட்டாங்களே ஒரு நாட்டிலையும். அதில் பிரச்சனை.
ஏன்னா எங்கட கேட்கறதுக்கு தெரியல, ஆனால் வெளிநாட்டுக்காரருக்கு தெரிஞ்சிட்டு அவனை பற்றி. அதால அதால விசா கொடுக்கணும்.
அதெல்லாம் விசா கொடுக்க மாட்டாங்களோ?
அப்படி என்ன வேறு எங்கட பழையதால நெடுமாறன் ஐயா
நெடுமாறன் ஐயா அவர் விசா உசுப்பேத்தி கதைக்க மாட்டார். அந்த நல்ல மனுஷன் தானே. ஆனால் அந்த ஒரு உசுப்பேத்தி கதைக்க மாட்டது. வைகோவும் இப்போ கொஞ்சம் அவுட். அப்போ இனி பார்த்தால் கௌதமன் தான் சரி.
கௌதமன் வந்தாண்டா கொஞ்சம் இப்போ அவன் எலெக்ஷனுக்கு எல்லாம் அறிக்கை விட்டவன் தானே, அது இங்கே எடுபடும்.
ஆ
அப்போ
அல்லாட்டி எங்க கவிஞர் தாமரையை கூப்பிட்டு விட்டா வாசலில் வந்து இருப்பா பிள்ளைய கூட்டி வந்து.
அது தாமரை கூப்பிடலாம். உசுப்பேத்துற பேச்சு வேணும். கௌதமன் மாதிரி உசுப்பேத்துற பேச்சு வந்து பேச மாட்டாங்க இப்போதைக்கு. இப்போ அவன் தான் இங்கே இங்கே வந்து இங்கே எடுபடுது. இப்போ
இந்த கௌதமனை கூப்பிடணும்னு சொல்கிறீங்க, அவர் என்ன மாதிரி சீமான் வைகோ மாதிரி சண்டை நடந்தவெல்லாம் சொல்லுவார். அவர் எல்லாம் பார்த்துக்கிட்டு பார்த்த மாதிரி சண்டை மாதிரி இருக்கணும். என்ன நீங்கள் அடிச்சு கூட்டம் இல்லை.
உனக்கு தெரியாப்பா, அவன் டைரக்டர் இல்லை, அவன் சண்டையை பார்க்க இல்லை, இந்த யுத்த வாசனோட அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்னும் களத்துல ரெண்டு காய்க்கிற மாதிரி கதைப்பாங்களா அவங்க. அந்த கெட்டத்தனம் அவங்கள்ட்ட இருக்கு. அதுல அவங்கள தட்ட வேறு ஆக்கள் இல்லை.
அது இந்தியா தமிழர் மாறாட்டு வெங்கட தமிழர் வந்து வாழ்ந்துருவாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? என்ன செலவுகள் எல்லாம்?
இப்போ அப்போ அவனை கூப்பிட்றேன்னு சொன்னால் ஒரு நீ கோல் எடுக்கணும், அதுக்கு ஒரு எப்படியும் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வேணும்.
ம்
இனி அவனுக்கு டிக்கெட் காசு அப்படி சும்மா வரமாட்டாங்க. அங்கே பஸ்ஸில் தெரிவாங்க, இங்கே வரண்டா ஃபஸ்ட் கிளாஸில் டிக்கெட் கேட்பாங்களா அவங்க.
ம்
இனி ஹோட்டல்லாம் விட வேணும், அதுக்கு ஒரு ஐயாயிரம். நீ எல்லா செலவும் பார்த்தா பத்தாயிரம் முடியும் இந்த காசு. இப்போ அதுக்கு தான் முடியும் கிட்டத்தட்ட.
அப்போ அந்த குடும்பத்துக்கு என்ன செய்வாங்க? அதுக்கு எப்படி செய்யறது? அப்படியே கொடுக்குறது?
இல்லை அது இருக்கட்டும். இப்போ நாங்களே செய்து இப்போ எங்களுக்கு போட்டி வந்துடுது. இப்போ அதை முதல்ல உடைக்கணும். இப்போ எங்கட எங்களை பலப்படுத்தணும் நாங்கள். இப்போ அவங்கள வந்து பேசி அந்த வீடியோ போட்டு காட்ட மாட்டால் கோலில் போட்டு காட்டி அவங்கள பேச விட்ட மாட்டோம் சொன்னால் இப்படி ஜனம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுரும். எங்களை ஆதரவு பழையபடி கொஞ்சம் ஏறும். கொஞ்சம் எங்கட ஏற்றி போட்டு தான்
பக்கத்தில் இருக்கிற அடுத்த இது எல்லாத்தையும்
அவன் இந்த மெட்டதில் உடைக்கணும்னு சொன்னால் நாங்கள் எங்கடைய கொஞ்சம் பலப்படுத்தி வச்சிருக்கணும் எங்களுடைய அமைப்பை. அப்போ அதை முதல் முடிப்போம். அதுக்கு பிறகு பேருந்து பார்ப்போம் என்ன.
சரி. இப்போ அவர் இப்போ டெலிஃபோன் அடித்தா நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
டெலிஃபோன் அனுப்பினால் டக்குன்னு சொல்லு, நான் எடுக்க இல்லை, நீ எடுத்து சொல்லு, ஐயா காசெல்லாம் அனுப்பிட்டான், உடனே துண்டு அனுப்பிடுறோம்னு சொல்லு. அவர் கொஞ்ச நாளைக்கு அடிப்பார் டெலிஃபோன், அடிச்சு போட்டு பேசாம விட்டுருவாரானே.
ஆ சரி.
ஐயா.
ஓ ஐயா சொல்லுங்க.
ஐயா, நான் விஸ்வநாடையிலேருந்து சின்ன ஐயா சொல்கிறேன் ஐயா. நீங்கள் அனுப்புறேன்னு சொன்னீங்கள், இன்னும் அனுப்பல தம்பி.
ஓ ஐயா, அது கொஞ்சம் சின்ன பிரச்சனையா போச்சு. அந்த கொஞ்சம் அந்த அனுப்பினாங்களும் அந்த அனுப்பின இடத்துல அந்த கம்ப்யூட்டர் பிரச்சனையா, அதால காசு வேற கொஞ்சம் பிந்துமாமன்னு சொல்றாங்க.
ஐயோ தம்பி, வாவையும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டை விட்டுட்டாங்க. கடைசியாக அந்த மூக்கு மினியை விற்று தான் முழு மருந்தும் வாங்கினான். இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு ஐயா. ஏலாம் இனி என்ன செய்ய, உள்ள வச்சே ஏழு எட்டு நாளாக போச்சு ஐயா. உங்களோட உங்களை நம்பித்தானே ஐயா இருக்கிறேன்.
ஓமையா அந்த நாங்கள் அந்த எங்களோட டெலிஃபோனத்தை படமடத்தை படிக்கன் அவன்கிட்ட ஒரு துண்டு கொடுத்துருக்கலாம், அந்த துண்டை வச்சுக்கொள்ளுங்க.
ஓம் ஐயா. ஓ
நான் நீங்கள் ஒன்றும் பேங்குக்கு போகாதீங்க. இப்போ நாங்கள் சொன்னோன்னா போனீங்கன்னா அந்த பேங்கில் அந்த காசு எடுக்கலாமா?
எப்போ ஐயா அந்த துண்டை வச்சு இவ்வளோ நாள் இருக்குல்ல நீங்கள் காசு தருவீங்க?
கொஞ்சம் ரெடி பண்ணி எடுக்கலாம் ஐயா. நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க, நாங்கள் அப்படி செய்வோம்.
சரியாண்டா ஐயா, இப்போ மூன்று மாதமாக போகுது ஐயா. நீங்கள் இதுவரையும் ஒன்றும் செய்ய இல்லை. உங்களை நம்பி நம்பியே இருக்கிறேன் ஐயா. எல்லாம் கடைசி கட்டத்துக்கு வந்துட்டேன் ஐயா.
அதுக்கு என்ன சார் நாங்களும் திடீர்னு ஒன்றும் செய்யலாம் ஐயா, தெரியும் தான் இங்கேயும்
எவ்வளோ எவ்வளோ நாளில் ஐயா தருவீங்கள்?
எப்படி ஐயா அப்படின்னு கெதி பண்ணி வந்துருமாண்ணா நினைக்கிறேன். இங்கே தெரியா கொஞ்சம் பிரச்சனைகள் தான் இப்போ, அதால் கொஞ்சம் இந்த கொரோனா பிரச்சனைகள் வந்தாலே எல்லாம் சிக்கலாக கிடக்கு இப்போ.
ஐயோ ஐயா, கெதி பண்ணி தருவீங்கண்டா இன்னொரு ரெண்டு மூணு நாட்களை தாங்க ஐயா. இல்
ரெண்டு மூணு நாள் ஒரு மாதம் செல்லும் ஐயா அப்படின்னு அந்த துண்டை வச்சுக்கொள்ளுங்க. அந்த காசு அனுப்பி போட்டோமா அந்த கம்ப்யூட்டர் பிரச்சனைகளால அந்த காசு வருது இல்லை இப்போ. என்ன அந்த பிரச்சனையாக சொல்கிறாங்க
ஐயா ஒரு மாதம் என்று சொல்றீங்க. அப்ப அந்த துண்டை வச்சு என்ன ஐயா மனுஷிக்கு கொல்லியா வைக்கட்ட ஐயா? நாங்கள் இது இந்த காது போயிடும் ஐயா எங்களுக்கு. ஐயோ உங்களோட கேட்டது மன்னிச்சுக்கலுங்க ஐயா. நாங்கள் எங்களோட புள்ளியால் போன இடத்துக்கே நாங்கள் போறோம் ஐயா. எங்களுக்கு வேணாம் ஐயா உண்டும்.
ஒருபோதும் இவர்கள் விட்டு அறவழியில போராடி எங்களுடைய இனம் விடுதலை அடையாது. மறுபடியும் நாங்கள் எதை கையில் எடுத்து போராடினா இந்த உலகமும் இலங்கை அதிகார வர்க்கமும் மதிக்குமோ அதை செய்யணுங்கிற ஒரு நிலைப்பாட்டை தான் இந்த நிகழ்வு எங்களுக்கு உணர்த்திருக்கு.
நேர்கள் இதுவரை கேட்டது நாடகம் ஏக்கம். பங்கெடுத்துக் கொண்ட கலைஞர்கள் ஜெகன், கேது, ஜோர்ஜ், ரதினி. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Oli கலையகம். ஒலிப்பதிவு தேன்மொழி.